அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேருக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சந்திரமதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிட மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கு ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சந்திரமதி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் தீர்த்தரப்பனமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் தீர்த்தரப்பன்கள் கொடுக்கணும். ஆறாவது பாயிண்ட்டு, இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏழாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பாவுக்கு பொருளாதார பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 11வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். 12வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை இருக்காது. 13வது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். 14வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திப்பீங்க. 15வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் அந்த அவதிப்படுவீங்க. 16வது பாயிண்ட், பேச்சில் உள்கொத்து வச்சு பேசல, அது கொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 17வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 18வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. 19வது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி இருக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ட்யூட்டிஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 20வது பாயிண்ட், உங்களுடைய திறமை உங்களுடைய செயல்பாட்டு காரணமாக முன்னேறுவீங்க, லாபம் அடைவீங்க. 21வது பாயிண்ட், மூத்த சகோதரம் அல்லது சித்தப்பா கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 22வது பாயிண்ட், வேறு மதம் வேறு ஜாதி ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 23வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் தடைகள் இருக்கும். 24வது பாயிண்ட், உங்களுக்கு அண்ணா அக்கா இருந்தாங்கனாலும் அது சித்தப்பா கூடிய கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அல்லது அவங்க குடும்பத்தில் வந்து துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. 25வது பாயிண்ட், அவங்க குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் இழந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குங்க, அவசியம் சரி செய்யணும். 26வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 27வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 28வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 29வது பாயிண்ட், அம்மா கூடயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 30வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 31வது பாயிண்ட், அம்மா எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடையவே மாட்டாங்க. அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 32வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 33வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 34வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். 35வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 36வது பாயிண்ட், கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 37வது பாயிண்ட், மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க.
38வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 39வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 41வது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. 42வது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 43வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 44வது பாயிண்ட் நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. 45வது பாயிண்ட் வாலிப வயசுல ஒரு காதல் ஃபெயிலியராக இருக்கும். 46வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணி அந்த புத்தகத்தை அனுப்பிச்சு வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி பண்ணிக்கோங்க. 47வது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. 48வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண் மூச்சு திணறி இறந்துருக்கும், அது அவசியம் வழிபடணும். 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது இந்த காலத்தில் நான் சாதாரணமாக சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி கால் அடிபடுறது இருக்கும். நைட்டு சரியாகவே தூங்க மாட்டீங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமும் பசிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு செய்வனைக்கு உண்டான அறிகுறி. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் நல்ல மாற்றத்தை அனுபவ ரீதியாக நீங்கள் உணர்வீங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மன் தாய் தாங்க. இத்துடன் சந்திரமதி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.